Welcome to Sumathi Samayal. நம்ம வீடியோவை பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
அரிசி மாவில் வெஜிடபிள் அடை, ரொட்டின்னு சொல்லுவாங்க. அரிசி மாவு ரொட்டி, வெஜிடபிள் அடை, எல்லா காயும் போடுறதால இது அரிசி மாவை யூஸ் பண்ணி இந்த மாதிரி அடை எப்படி செய்யறதுன்னு வாங்க வீடியோக்குள்ளே பார்க்கலாம். இப்போ இதுக்கு வெங்காயம், கொத்தமல்லி, கருவேப்பிலை, பச்சை மிளகா எல்லாம் ரொம்ப பொடியாக, உங்களால் எவ்வளோ பொடியாக கட் பண்ண முடியுமோ கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சமாக கோஸு, கேரட்டு எல்லாமே போட்டிருக்கேன் நான். எல்லாத்தையும் நல்லா நைஸாக கட் பண்ணி துருவி எடுத்துக்கிட்டு 2 டம்ளர் பச்சரிசி மாவு, நல்லா சலிச்ச பச்சரிசி மாவு, தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணணும். நம்ம வந்து முடிஞ்ச அளவுக்கு இதெல்லாம் கட்டரில் போட்டால் நைஸாக கட் ஆகிடும். வெஜிடபிள் எது வேணும்னாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வெங்காயம், பச்சை மிளகா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே நல்லா நிறைய சேர்த்து அரிசி மாவில் இந்த உப்பு போட்டு கலக்கிக்கோங்க. இப்போ வந்து நம்ம சுடு தண்ணி இதுக்கு ஆட் பண்ண போகிறோம். நல்லா கொதிக்கிற தண்ணியே பாருங்கள், புகை வருது. நல்லா கொதிக்கிற தண்ணியே 2 டம்ளர் மாவு எடுத்தேன் இல்லையா, இந்த காயிலெல்லாம் கொஞ்சம் ஈரம் இருக்கிறதால ஒரு 1.5 டம்ளர் அளவு இதுக்கு தண்ணி சரியாக இருக்குங்க. நான் 2 டம்ளர் எடுத்ததால் 1.5 டம்ளர் தண்ணி அந்த மாதிரி நீங்கள் கணக்கு வச்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்லா சுடு தண்ணியில் மிக்ஸ் பண்ணோம்னா அந்த மாவெல்லாம் வெந்த மாதிரி ஒரு பதமாக இருக்கும். நல்லா நல்லா பிசைஞ்சி உப்பெல்லாம் எல்லா இடத்துக்கும் போகிற மாதிரி நல்லா பிசைஞ்சிக்கோங்க. நம்ம இது சூடாக இருக்கிறதால நான் இப்போ ஒரு சின்ன கரண்டியில் கலந்துட்ருக்கேன். கொஞ்சம் சூடு ஆறின உடனே நீங்கள் கை பொறுக்கிற சூடு வந்த உடனே கையில் நல்லா நம்ம சப்பாத்தி மாவெல்லாம் பிசைவோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து கூட பிசைஞ்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் மிக்ஸ் பண்ணி வச்சிட்டிங்கன்னா எப்போ வேணுமோ அப்போ வந்து நீங்கள் ரொட்டி மாதிரி தட்டிக்கலாம். இதை வந்து ஒரு நான் வந்து இந்த சப்பாத்தி கல் விற்கிது இல்லையா, ரொட்டி கல்லுன்னுவாங்க, அந்த மெலிசாக வரும் வெயிட்லெஸ் தோசை கல், அந்த கல்லில் அப்படியே தட்டுறேன் பாருங்கள். தண்ணி கொஞ்சம் வச்சுக்கிட்டு இந்த மாதிரி மாவை பிசைஞ்சி நல்லா நம்ம சப்பாத்தி மாவு மாதிரியே பிசைஞ்சிக்கலாம். பிசைஞ்சிட்டு இந்த ரொட்டி கல்லில் ஆயில் நல்லா அப்ளை பண்ணிவிட்டு, ஃபுல் ஆயில், வெயிட்லெஸ் கல் வருது இல்லையாங்க, ரொட்டி கல்லுன்னு வரும், அந்த மாதிரி கல்லில் எண்ணெய் ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இந்த மாதிரி நம்ம நல்லா பிசைஞ்சி வச்சுருக்க மாவில் ஒரு சின்ன கப்பில் கொஞ்சம் தண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. நம்ம அந்த தண்ணியை தொட்டு தொட்டு அந்த கல் ஃபுல்லாக ரொட்டி பெருசாக வர மாதிரி நல்லா ரோஸ்ட்டாக நல்லா டேஸ்ட்டாக இருக்குங்க இது. இந்த மாதிரி இந்த அரிசி மாவு ரொட்டியை இந்த மாதிரி ஃபுல்லாக அந்த தோசைக்கல் சைஸுக்கு நம்ம தட்டிடலாங்க. தட்டிட்டு எண்ணெய் போட்டு இதை அப்படியே கல்லை அடுப்பில் வச்சுட்டு சுட வேண்டியது தான். இந்த மாதிரி நம்ம ஒன்று ஒன்றும் தட்டி தட்டி சுட்டுக்கலாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நடுவில் சின்னதாக ஓட்டை போட்டால் அதில் எண்ணெய் கொஞ்சம் ஸ்டோர் ஆச்சுன்னா அந்த இடத்துல ரோஸ்ட்டாக நல்லா வெந்து வந்திருக்கா இல்லையான்னு நம்மளுக்கு தெரியும். பாருங்கள், இப்போ அடுப்பு பற்ற வச்சு வச்சு இந்த மாதிரி ஒரு இதை போட்டு மூடிடுங்க. ஒரு பிளேட் போட்டு மூடிடுங்க. இப்போ பாருங்கள், நல்லா அது வெந்து வந்திருக்கா அப்படின்னு தெரியும். இன்னும் கொஞ்சம் நேரம் கூட நல்லா ரோஸ்ட் ஆகணுங்க. இதில் நம்ம சுடு தண்ணி போட்டிருக்கோம். இந்த மாதிரி மூடி வச்சு சுடும்போது நம்ம போட்டிருக்க காயெல்லாம் கூட நல்லாவே வெந்துடும். நல்லா வருங்க. இது ரோஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா சின்ன குழந்தைங்க எல்லாம் கூட டிஃப்ரெண்ட்டான டிஃபன் அப்படின்ட்டு நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கு வேணும்னா இந்த மாதிரி சாஃப்டாக எடுத்து கொடுத்துடுங்க. சின்ன குழந்தைங்களுக்கு இன்னும் இன்னும் கொஞ்சம் நேரம் ஹையில் வச்சு நல்லா ரோஸ்ட் பண்ணுங்கள். நல்லா வேகும். நல்லா வெந்து நல்லா ரோஸ்ட் ஆகி பாருங்கள், இந்த மாதிரி புகை வர ஸ்டேஜ் வரைக்கும் கூட நீங்கள் சுடலாங்க. இந்த மாதிரி அப்படியே எடுத்துடுங்க. பாருங்கள், டேஸ்டான வெஜிடபிள் அரிசி மாவு அடை ரெடி ஆயிடுச்சு. எப்படி இருக்குன்ட்டு ட்ரை பண்ணுங்கள், ஃபீட்பேக் சொல்லுங்கள். டிஃப்ரெண்ட்டான அரிசி மாவு அடை.